Sundari madam, Sundari madam, தூங்கிட்டீங்களா? சுந்தரி மேடம், என்னாச்சு, மயங்கிட்டா?
பாபு சார் கூப்பிட்டீங்களா?
தூங்கிட்டா இருந்தீங்க சுந்தரி மேடம்.
இல்ல சார், நான் ஏதோ யோசனை பண்ணிட்டு இருந்தேன்.
ஏன் எப்போவுமே சோகமாக இருக்கீங்க? வாழ்க்கையில் கஷ்டம், நஷ்டம், துக்கம் எல்லாமே வரதான் செய்யும். எல்லாத்தையும் கடந்து போனால் தான் வாழ்க்கை. அதையே நினச்சிட்டு இருக்காதுங்க. அதான் வடிவு பாட்டி மகன் போயிருக்காம்ல, கண்டிப்பாக உங்கள் புருஷனோட தான் வருவாங்க.
என்னமோ சார், கல்யாண வாழ்க்கை ஒரே கஷ்டமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. அம்மா அப்பா கூட இருந்த வரைக்கும் சந்தோஷமா இருந்திருப்போம். அதுக்கப்புறமா எல்லா பாரமும் நம்ம தலையில. அதுவும் வேலை வெட்டிக்கு போகாத புருஷன் கிடைச்சா பெரும்பாடு.
அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லார் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதனால நீங்கள் அதெல்லாம் போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க, சரியா? போகிற வேலையை நல்லபடியாக முடிச்சுட்டு வந்துடுவோம். நீங்கள் இப்படி ஒரு மாதிரி டல்லாக கிடந்தீங்கன்னா அங்கே போய் ஒரு வேலையும் செய்ய முடியாது.
உங்களுக்கு தான் தெரியுமே பாபு சார், நான் என்னோட வேலையில எவ்வளவு கரெக்டா இருப்பேன்னு.
ஆமாம் ஆமாம், பேசிகிட்டு இருந்தாப்புல கனவுலகத்துக்கு போயிட்டு போல, பாவம். சரி, நம்ம பாட்டுக்கு சும்மா உட்காந்துருப்போம். சுண்டல்மா.
ஏல புருஷா.
என்னது புருஷாவா? சுண்டல்மா.
ஏல புருஷா.
சுந்தரி மேடம், என்னாச்சு உங்களுக்கு? எம்மாடி, இது எங்க ஏறி ஓடுது? சுண்டல்மா.
ஏல புருஷா.
எம்மா, இதுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு.
ஏல புருஷா நெல்லு.
புருஷாவை எந்த புருஷாங்க நிற்கான்?
ஏல மகேஷு.
மகேசு நாகேசு, என்னது இது? ஓடிட்டு இருக்கிற ட்ரெயின்ல இவ எங்க ஓடுதா? சுந்தரி மேடம் நில்லுங்க. யாத்தே, நான் உள்ள போயிருவோம் போலயே, இவன் எங்க ஓடுதா? சுந்தரி மேடம். சுண்டல்மா.
ஏல புருஷா.
சுண்டல்மா.
புருஷா, ஐயோ இறங்கிட்டானா?
எம்மா, அந்த பைத்தியம் என்னது இங்க ஓடுது? கதவு வேற திறந்து திறந்து மூடிட்டு கிடக்க. ஏய் சுந்தரி மேடம்.
புருஷா என்ன கொதிக்க.
சுந்தரி மேடம்.
பாபு சார், என் புருஷா வந்துட்டான். இந்த ட்ரெயின்ல தான் நின்னுட்டு இருந்தான், காணோம்.
பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்காதுங்க. உங்க புருஷனும் இல்லை, ஒருத்தனும் இல்லை. உங்க புருஷன் வெளிநாட்டுல இருந்து வரவே இல்லை. என்னாச்சு? மண்டை குழம்பி போச்சா? மூளைக்கு ஒழுகிட்டா?
பாபு சார் வந்து நிக்கான்.
மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்காதீங்க, வாங்க முதல்ல.
பாபு சார் கையை விடுங்க, மெண்டல் மாதிரி பண்ணாதுங்க.
நீங்க முதல்ல கிறுக்கி மாதிரி பண்ணாதுங்க, வாங்க. கடவுள், இந்த கோட்டிக்காரி இறங்கி கிறங்கி ஓட்டிட்டானா என்ன செய்ய? இவ்வளவு செயினை போட்டு தான் கட்டி வைக்கணும்.
பாபு சார் கையை விடுங்க.
பேசாம வாங்க.
பாபு சார் மகேஷ் போறான்.
மகேஷும் இல்லை, நாகேஷும் இல்லை. சுந்தரி மேடம், என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஓடுற ட்ரெயின்ல இருந்து குதிக்க போறீங்க, அறிவு இருக்கா? உங்களுக்கு ஒரு 4 வயசுல குழந்தை இருக்குங்கிறத மறந்துட்டீங்களா?
பாபு சார் மகேஷ் மாதிரி தான் இருந்தது, அப்படியே வந்து நின்ன மாதிரி இருந்தது. அதை நான் அப்படியே பரத்தால ஓடிட்டேன்.
இப்படி இருந்தீங்கன்னா உங்களை வந்து சைக்காட்டிஸ்ட்டை தான் கூப்பிட்டு போகணும் பார்த்துக்கிடுங்க. மெண்டல் ஆயிடாதீங்க. பேசாமல் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. ஏதாவது அடுத்த ஸ்டேஷனில் நிற்கும்போது சாப்பிட ஏதாவது வாங்கி தரேன்.
பாபு சார், பேசாம வேலையை விட்டுடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என் பிள்ளை கூடயாவது கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன். அதுவும் இல்லாம என்ன இப்படி ஒரு அனாதை மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூட்டு போறது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை.
சுந்தரி மேடம், நானும் உங்களை மாதிரி தான் பொண்டாட்டி பிள்ளையில விட்டுட்டு தான் ஒரு வாரம் வந்திருக்கேன். என் வாழ்க்கையில இது வரைக்கும் நான் உங்களை பிரிஞ்சு எந்த ஊருக்குமே போனது கிடையாது தெரியுமா? அதனால வாழ்க்கையில் நம்ம முன்னேறி போகணுன்னா சில விஷயங்களை தியாகம் பண்ணணும். ஒரு வாரம் பல்ல கடிச்சிட்டு இருங்க. நீங்கள் மட்டும் நல்லபடியாக ட்ரெயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சம்பளமும் கூட்டுவாங்க. உங்களை வந்து ஹையர் பொசிஷன்லேயும் வைப்பாங்க. கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கிடுங்க.
என்ன சொல்லனே தெரியல Babu sir. Sorry Babu sir.
சரி, கொஞ்சம் கண்ணை மூடி தூங்குங்க. தூங்கிட்டு இருக்கு. காலை கெட்டி போடுவோம். திருப்பி எங்கேயாவது ஓடிட்டுன்னா நம்ம கண்ணை சந்திர நேரம் பார்த்து ஓடிரும். எதுவும் நினச்சிடக்கூடாது கெட்டி போட்டதுக்கு. ஆனால் வேற வழி இல்லை. காலையில் பார்த்துக்கிடுவோம்.
என்ன விமலா சுந்தரி எதுவும் போன் போட்டாளா? இல்லக்கா, நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டேன். அவங்க எப்பனாலும் வரட்டும் போட்டும். இவ எங்க வீட்டு பிள்ளை, ஏன் பிள்ளை மாதிரி. ஆமா, பெத்து போட்டதுதான் தோசம். பிறந்ததுல இருந்து அந்த பையனை நீ தானே வளர்த்துட்டு இருக்க. ஆமாக்கா, நல்ல வேளை இவனை பெங்களூருக்கு எடுத்துட்டு போல. எனக்கு இவனை இல்லாம இருக்க முடியாது.
என்ன ஒரு பாச பிணைப்பு.
ஆமா, வளர்த்துட்டோம்னா அந்த அன்பு விட்டு போவாது.
வானாண்டி, உனக்கு சூப்பரான அத்தை கிடைச்சிருக்கல. ஒரு பொட்டை பிள்ளைய பத்தி தர சொல்லு, உனக்கே கட்டி வச்சுட்டு உங்க அத்தை வீட்லயே இருந்துக்கோ.
சுந்தரி இல்லாமலும் ஒரு மாதிரிதான் இருக்குண்ணே. ஏதாவது பேசிட்டு அடப்பா.
அவ எங்க இப்பெல்லாம் பேசுதா? அவ கூட்டத்தில் இருக்கிறது இல்லாத மாதிரி இருக்கு. வாயே திறக்க மாட்டேக்காக்கா, பாவம்.
சரி, உன் மாப்பிள்ளை கூட தானே போயிருக்கா, நல்லா பாத்துக்கிடுவாரு.
ஆமா, நல்லா பாப்பாரு, நல்ல சைட் அடிப்பாரு.
சரி, சும்மா கடை லூசு.
ஆமாக்கா, கண்ணாடிக்காரு மோசமானவர், நல்லா பாப்பாரு எல்லாரையும்.
சீ லூசு, எப்படி சொல்லுதா பாரு அவ புருஷனையே. எல்லா அவளும் அந்த தெருமுக்குல தான் உட்காந்துருக்காளுவலா. இவ்வளவு வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக தானே முருகேசன் அண்ணன் கிட்ட இருந்து இந்த கீரை பொரியலை வாங்கிட்டு வந்தேன். இதை வடிவு ஆத்தா கொடுத்தான்னு சொல்லி கீத்தால அலற விடுவேன். இந்த போறேன் போறேன், வடிவாத்த எம்மள அன்பா இருந்தாவோ எனக்கு சாப்பிட அது கொடுத்தாவோ இது கொடுத்தாவோன்னு சொல்லி அவனுக்கு கண்ணீர் விட்டு வேதனைப்பட, ஐயோ வடிவு மம்மி ஏன்ட்ட இருந்து அன்பா இருந்தாவளே அங்க போயிட்டாவளே இவன் வந்து ஒவ்வொரு நாளும் வேதனைப்படணும். என்னட்டு எல்லாரும் இங்க உட்காந்துருக்கியோ? இவ பேர் ஏதோ ஒரு பேரு வருமே எங்க அக்கா கறி பங்கூசு வெங்கூசு வெங்கூஸ்ட வந்தவள. பானுமதி தேவலாம பேசிக்கிட்டு இருக்காத, ஓடிரு. எட்டி கீதா, வடிவு மம்மி வடிவு மம்மி வடிவாத்த வீட்டுல வேலை பார்க்க சூப்பரா இருக்கு. இன்னைக்கு கீரை பொரியல் நான் தான் செஞ்சேன். மம்மி நீயே சாப்பிடுமா, உனக்கு தான் நல்லது உடம்புக்கு சொல்லி அம்பிட்டு கீரையும் கையில கொடுத்துட்டாவ, கூட ஒரு ஸ்பூனையும் போட்டு.
எட்டி ஆல் இண்டியா ஃப்ராடு. இது முருகேசங்க அண்ணன் கடையில தான் அந்த மாதிரி கீரை பொரியலும் ஸ்பூனும் கொடுப்போம், கதை விடுதா. ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். மாமி உங்களை எவ்வளோ பாசமா இருக்காங்களா? அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன இவ இப்படி சொல்லுதா? இவ பொறாமப்பட்டு பொங்குவான்னு நினைச்சேன். நாளைக்கு நகை கடை கூட்டு போய் 2 பவுன் செயின் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு.
சைக்கிள் செயினாமா?
அதை என்ன செய்ய முடியும்? சைக்கிள் செய்யாம நீ போட்டுக்க.
ஆ சரி, ஒரே நல்லா அன்பாயாச்சு அப்படிதானே?
அன்பு நான் அன்பு, அப்படி ஒரு அன்பு. கீதாவை எனக்கு சுத்தமா பிடிக்காது, உன்னையதான் பிடிக்கும்னு சொல்லிட்டாவோ.
ஆமாம் சொல்லுதாவோ, வாயை திறந்தா அவ்வளவும் பொய். இது முருகேசன கடையில் உள்ள கீரை தானே, எனக்கு தெரியும். அவர் தான் அந்த மஞ்சள் டப்பால போட்டு கொடுப்பாரு, இப்படி ஸ்பூன் போட்டு.
ஐயா கண்டுபிடிச்சிட்டாவுல. ஐயா கொஞ்சம் டப்பாவையாவது மாத்திருக்கலாம் மிஸ். ஏன் அவன் மட்டும்தான் ஸ்பூன் போட்டு மஞ்சள் டப்பால தருவானா? இது எங்க மம்மி கொடுத்தாங்கன்னா போயிட்டாரே. கண்டுபிடிச்சிட்டாள, இனிமே நம்மள கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிருவாளுவோ. எதுக்கு இவளுக்கு இந்த வெட்டி பந்தா? ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு என்ன வரத்துக்கு வாரா?
இங்க இருக்க கீதாக்கா, உங்கள் வடிவு மம்மிட்ட சொல்லி இவ சீட்டை கிளிக்க சொல்லுங்க. இவளை எனக்கு பிடிக்கவே இல்லை, இவ ரொம்ப ஓவரா சீன் போடுதா.
மாமி என்கிட்ட கோவப்பட்டு தெரியுமா நான் அப்படி சொன்னதுக்கு? இவன் சமையல் நல்லா இல்லைன்னா இவளை கண்டிப்பாக அனுப்பிடுவாங்க. ஒரு நாள் கிச்சனில் போய் இவ சமையல் பண்ணி வச்சதுல எல்லாத்தையும் எல்லாத்தையும் கலந்து விடுதேன் பாரு.
ஆமாம், முதல்ல அதை செய்வோம். ஏக்கா, பானுமதி இந்த வேலையிலேருந்து தூக்கணும்னா அதுக்கு ஒரே வழி யோகா டீச்சர்கிட்ட மூட்டி விடுறது தான். வரீங்களா பண்ணுவோம். அந்த முக்குத்தெருக்கிட்ட தான் வருவா.
சரியான ஐடியா கொடுத்துருக்க மாட்டி போகலாம்.
ஏக்கா, இன்னைக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இந்த பக்கம் தான் யோகா டீச்சரும் வருவா, அதே பக்கம் தான் பானுமதியும் வருவா.
வரட்டும் வரட்டும் வரட்டும். வருது வருது வருது, 7:30 வருது. Hello yoga teacher, how are you?
மாணவியே மாணவியே வா வா, யோகாவை பண்ணலாம் வா வா, ஃபீஸு குடுப்பியா வா வா.
பாவு யோகா டீச்சர் எல்லாமே இப்படி ஆயிட்ட. நல்லா அழகாக வேலை செஞ்சுட்டு இருந்தது வடிவுப்பாட்டி வீட்டில். அநியாயமாக இந்த வேலையை தட்டி பறிச்சிட்டாள் அந்த சண்டாளி.
என் வேலை யாருக்கு போயிருக்கு?
உனக்கு விஷயமே தெரியாதா? பானுமதி இருக்கால்ல, பானுமதி, அதான் நம்ம இவங்க பங்கஜக்காக தங்கச்சி, அவளுக்கு கொடுத்துட்டாவள அந்த வேலையை. எல்லா வேலையும் அவ தான் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? 40,000 ரூபாயாமே.
தப்பு தப்பு தப்பு, வடிவு பாட்டி பண்றது தப்பு. வடிவு பாட்டிக்கு பாடத்தை கத்து கொடுப்பேன்.
மெண்டல், வடிவு பாட்டிக்கு நீ பாடம் கற்று கொடுக்கறது வேஸ்ட்டு. அவள் தான் வேணுக்குனே பிளான் பண்ணி உன்னை வேலையை விட்டு விரட்ட வச்சு அந்த வேலைக்கு போயிருக்கா. அவள் இப்போ இந்த வழியாக தான் வருவா. அவளை ஒரு வழி பண்ணிரு.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
பானுமதி ஓவரா ஆடினால யோகா டீச்சர் கையில் மாட்டிட்டு என்ன ஆக போறான்னு மட்டும் பாரு. நல்லா பறந்து பறந்து அடிப்பா.
ஆ சரி சரி, வரட்டும் வரட்டும்.
காக்கா முட்டை காக்கா முட்டை டொயிங் டொயிங், காக்கா முட்டை கண்ணால கொத்த பாக்கிற.
யோகா டீச்சரா வந்துட்டா.
என்னடி பழைய மறைச்சிட்டு நிக்கிய? பழைய விடுங்கட்டி, நான் அவசரமா எங்க வடிவாத்தா வீட்டுக்கு வேலை செய்ய போறேன். இன்னைக்கு மதியானம் சிக்கன் பிரியாணி கிண்ட போறேன். வேலையை விட்டு நின்று அது என்னுடைய வேலை. என்னடி பெருசா பாடுத? வேலைய விட்டு நின்று அது என்னோட வேலை. மூஞ்சி மோரக்கட்டையும் பாரு, குரங்கு கணக்கா இருக்கு படி. ஒரு வாட்டி தான் நான் சொல்லுவேன், மறுபடி நல்லாவே இருக்காது. என்னடி செய்வ? இப்ப என்கிட்ட வாங்கிக்க கும்மாங்குத்தே. ஏ டிஸ்கால், ஏ டிம்கா, ஏ டிஸ்கால். தப்பு மேல தப்பு மேல பண்ற, வேலைய விட்டு போட்டி.
என்னடி பெரிய அளவில் ஒன்றும் சண்டை வெடிக்க மாட்டேக்கு? ஆ என்ன?
பாருங்க, அங்கே பாருங்க.
அடி வாங்கி செத்துறத வாட்டிரு. ஆளு மூஞ்சியும் பாரு, கண்ணை பாரு, சைனாக்காரி மாதிரி.
என்னடி பின்னாடி போய் நிக்க? முன்னாடி வாட்டி கோண மூஞ்சி. கத்தி குத்து கந்தம்மா தெரியுமா? அது நாதான் நாதான் நாதான்.
யாத்தே இருந்தாப்புல கத்தி எடுத்து சொருவிட்டாளே யோகா டீச்சரு.
யாத்தே பெரிய கொலைகேஸ் ஆயிரும் போல தெரியுதே. எக்க நம்ம தானக்கா இழுத்து விட்டோம், நம்மள தாங்க போலீஸ் பிடிக்கும்.
அது என்னோட வேலை. இனி அங்க நீ போனேன்னா செத்துருவ. வரட்டா? நான் யோகா டீச்சர் மட்டும் கிடையாது, கத்தி குத்து கந்தம்மா.
ஏ பாவி மக்கா, இவளை பார்க்கறதுக்கு டம்மி பீஸ் மாதிரி இருந்தது, என்ன வேலையை பார்த்துட்டு போறா எக்கோ.
எம்மா இவகிட்ட சாக்கிரதையா இருக்கணும். எட்டி இவ்வளவு தூக்குங்க, இவ செத்துட்டா நம்ம அவ்வளவுதான் போஞ்சோம்.
எக்க சீக்கிரம் தூக்குங்க தூக்குங்க, ஆஸ்பத்திரிக்கு தூக்குங்க.
பானு, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதம்மா, நாங்க வேடிக்கை பார்க்க வந்தவ.
நீங்க தானே அவளை கூட்டு வந்து எனக்கு தெரியும் டி.
எம்மா கண்டுபிடிச்சிட்டா எட்டி தூக்கு தூக்கு தூக்கு.
என்னது என்னது ரத்தமா கிடக்கு?
ஏ ஆத்தே போலீஸ் மோப்பம் முடிச்சு வந்துட்டார செத்ததுக்க. எக்காவ வாயை பொத்துங்க, அவ எதுவும் சொல்லிடாம.
Police police.
ஆ sir, என்ன இந்த பக்கம்? அங்க உங்களுக்கு டியூட்டி கிடையாது, இந்த பக்கம் பூரா காடு தான் இருக்கு, நீங்க ஓடுங்க.
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? ரத்தமா இருக்கு, யாரு குத்துனா?
ஐயா இது யாருமே குத்தலை, நாங்கள் சும்மா விளாடுதோம். நாங்கள் அடுத்து கிறிஸ்மஸுக்கு வந்து ஊர் தலைவர் வந்து எங்களை ப்ரோக்ராம் செய்ய சொல்லியிருக்காரு. அதுக்காக நாங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் சீக்கிரம் போங்க, ரியலாக நடிக்கணும். ஆமாம், நீங்கள் இப்படி நிற்காதுங்க.
கதை விடாத, அந்த பொம்பளை துடிக்கி வழியில.
அந்த இடத்துல தான் நீங்க இவன் நடிப்பை பாராட்டணும். சூப்பரா நடிப்பை. சினிமால தான் நாங்கள் சான்ஸ் அடிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் போங்க, வெயில் அடிக்க நாங்க நடிச்சு பார்க்கணும்.
ஏம்மா நடிக்கையில உண்மையில உனக்கு அடிபட்டு இருக்கா?
பானுமா, நடிச்சது போதும்டா கண்ணா, வா நம்ம எந்திரிச்சு போலாம். வா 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 வா. டிராமா இன்னைக்கு முடிஞ்சது, நாங்க போயிட்டாரோ.
ஆமாம் சார், எங்களுக்கு 3 பேருக்கும் நல்லா பசியாக இருக்குது. நீங்கள் வழி விடுங்களேன். இல்லை நாங்கள் இப்படி பின்னாடி ரிவர்ஸ்லேயே போயிருந்தோம்.
பாய் பாய். கவிதா உங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா? உங்களுக்கு கவிதா ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
கான்ஸ்டபிள் கவிதா என்கிட்ட சொல்லிச்சு, அதுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குமா? சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க.
கவி இவங்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்க, ஏன்ட்ட சொல்லல கள்ளி.
எல்லாம் போலீஸ். கவிதா என் ஃப்ரெண்டு தான் நில்லுல.
ஏட்டி, வாயை பொத்துட்டி சீக்கிரம் உருண்டை மண்டை கிட்ட கொண்டு விட்டுருவோம்.
யோகா டீச்சரை நான் உன்னை சும்மா விட மாட்டேன் டி.